இந்த ஃபோனை கண்டுபிடிச்சவனு ஆறுண்டு தெரியல, ஃபேஸ்புக்குகள் கண்டுபிடிச்சதும் ஆறுண்டு தெரியல. இவனுங்கள் வேற சும்மா கோளுகள் அடிச்சு கொண்டு. ஓ சொல்லுடா சின்னமணி. ஓ எந்த மாளோ என்ன சொல்லுற? எந்த மாள் அப்படி செய்ய மாட்டான், நீ ஒருக்கா வடிவா பார். எங்கே எங்கே நிற்கிறான்? ஆ சரி பொறு வாரண்ணா, போனவை நீ வாரண்ணா. ஓ
என்ன பேர் போன்ல என்ன செஞ்சவள்?
உன்னை புள்ள செஞ்ச வேலை தெரியுமே, சந்திரையில் யாரோ பொடியை காய்ச்சி நிற்கிறாளாம்.
ஐயோ அது வேற யாருமே இருக்கு, உங்கட புள்ளையா இருக்கு. அது உங்களுக்கு விசிற எடுத்தவன் யாரவன் எடுத்தவன்?
எடுத்தவன் சின்னமணி கால் பண்ணி இப்போ வர சொல்கிறான் அவடத்துக்கு.
அப்பா இது வேற யாரோ சொல்லியிருக்காங்களாப்பா. எங்க உங்களோட பிள்ளைய பற்றி உனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது. போங்க அங்க நீங்க போய் வேலையை பாருங்க.
நீ என்ன புள்ள வளர்த்து ரோட்டுக்கு நட, நான் சைக்கிள் எடுத்துட்டு வரேன் போ.
இது என்னடா கோதாரி இது? எங்க அப்பா எங்க என்னை அப்பா?
அந்த அங்கால சந்தையில் நிற்கிறாளாம், போற போய் பார்த்துட்டு வா.
அப்பா அது வேற எங்கட புள்ளையா இருக்காதப்பா, நீங்கள் வேற. ஐயோ
போறேடி பார்த்துட்டு வாரேன்ற.
ஐயோ கடவுள், இது எங்க போய் முடிய போதோ தெரியல. படுபாவி இவ்வளவு பிடிச்சிக்கிறாளே. ஐயோ
உன்னை பார்த்ததும் அடி வண்ணங்களால் நிறைஞ்சேனே, உன்னை பார்த்ததும் அடி வண்ணங்களால் நிறைஞ்சேனே. வரங்கொடுத்தா அந்த கடவுளை நான் தொழுவேனே, காதல் வரங்கொடுத்தா அந்த கடவுளை நான் தொழுவேனே. என் கண்மணி என்னோடு வா பொன்மணி, உன்னோடு நான் என்று ஊர சுத்தணும். தீராத என்னோட ஆசைகளை தீண்டாமல் உன் காதில் நானும் சொல்லணும். வான்வெளியிலே உலாவும் விண்மீன்களை உன்னோடு நான் கொஞ்சம் சேர்ந்து ரசிக்கணும். பூங்காற்றிலே உன் கூந்தல் கலையும் போதிலே என் கைகள் கொண்டு அதை சரி செய்யணும்.
இல்ல கௌதம், வீட்டு யாரும் பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிரும். எனக்கு விருப்பம் தான், நான் சொல்லிட்டு இருந்தானே உங்களை விருப்பம்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தானே. இல்லை அப்பாவா அப்பான்னு சொல்ல மாட்டேன், அம்மா தான் சில நேரம் அதில் வாரதுங்கட அன்றி மாதிரி இருக்கு, எனக்கு பயமா இருக்கு. அவ கண்டாண்டா வீட்டை போய் சொல்லிடுவா, சும்மா இருடா. அவ அவ மாதிரி இல்லை அவ இல்லை. ஓ நீங்கள் வாங்கி தந்த ஃபோன் ஒழிச்சு வச்சிருக்கிறேன். ஓ அதில் தானே எப்படி குட் மார்னிங் மெசேஜ் போட்டேன். ம் ஓ நேற்று நீங்கள் நீங்கள் அதில் யாரோ ஏற்றிட்டு போனீங்க நீங்கள், நான் கண்டனா? யார் அது? அந்த பிள்ளை யாரு? அக்காவா? நான் யாரோ மச்சாலா இருக்கும்னு நினச்சேன். அதான் நீ பார்த்தேன். ஏற்றுவீங்க ஏற்றுவீங்க உங்களோட மோட்டர் சைக்கிள் என்ன தவிர வர பொம்பளை பிள்ளையும் வரக்கூடாது உங்களோட அக்கா மேலே தவிர. ஓ கௌதம் அதுல நிக்கிறதுங்கிற அப்பா வாண்டு பேரடா. டி பூடா டி பூடா பூடா அப்பாடா அப்பாடா பூடா பூடா விசரா. கிடப்பட்டே.
உஞ்ச புல்லு தானே காய்ச்சி பண்ணிக்கிறான்.
ஐயோ பாதகத்தி என்னப்பா அப்படி?
என்ன வளப்பு வளர்த்து அங்கே பார், மானத்தை வேண்டாள் போய் நின்று.
ஐயோ எப்படி எல்லாம் வளர்த்தமப்பா. ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய ஒரு ஆம்பளை பிள்ளையும் தானேன்னு சொல்லி இவளை எப்படி எல்லாம் நான் செல்லம் கொடுத்து வளர்த்தேன். இப்படி செஞ்சுட்டாளே அப்பா, படுபாவி நல்லா இருப்பாளா இவள். ஐயோ இந்த குடும்ப மானத்தையே வாங்கிட்டாளே. யாரப்பா அந்த பொடியன்?
யாருன்னு தெரியல அவனை.
அவளோட படிக்கிற பொடியனா இருக்குமோப்பா? எனக்கண்டா ஐயோ இவள் இப்படி தானப்பா கொஞ்ச நாளா போனும் கையமா இருக்க நான் யோசிச்சேன் நானப்பா இவள் இப்படி செய்வாளன்னு நானே எதிர்பார்க்கவே இல்லையப்பா.
வயசு கூட மாதிரி தான் கிடக்கு பார்ப்போம்.
அப்பா அவனை யாருன்னு மட்டும் கண்டுபிடிச்சிங்கன்னு வைங்களோன், அவனை விடாதீங்க, அவனை கொல்லுக. எங்களை பிள்ளைய போட்டு எப்படி எல்லாம் பால் ஊட்டி சீராட்டி வளர்த்துருப்போம் இந்த பிள்ளைய. ஐயோ அப்படி செஞ்சுட்டாலே பாரு. இவளுக்கு எங்க போனது அறிவு? அவனுக்கு கதைக்கிறான்டா, இவளுக்கு எங்க போனது அறிவு?
நீ என்ன வளப்பு வளர்த்திருக்க? நீ தான் வளர்த்த நீ.
இப்போ எனக்கு தெரியும் என்ன நடந்தாலே. நீங்க நீங்கள் தானே வளர்த்த, நீங்கள் சும்மா எல்லாத்துக்கும் என்ன தண்ட வளர்ப்ப பற்றி கதைக்கிறாரு உங்களுக்கு வேலை. எனக்கு இப்ப வரைக்கும் நம்பிக்கை இல்லை. எந்த போட்டு அப்படி செஞ்சிருக்க மாட்டாளப்பா. இந்த நீங்கள் உங்க உங்களுக்கு முதல்ல தான் சொன்னேன், நான் கண்ணாடியை போது கண்ணை செக் பண்ணி கண்ணாடியை போடுங்க கொண்டு. நீங்க இவ்வளவு காலம் என்று சொல்லி கேட்டீங்களே, போய் கண்ணாடியை முதல்ல எங்களை புள்ளையா இருக்கா அடிச்சு சொல்லுவேன், வாய்ப்பில்லை. எந்த பிள்ளை?
சரி இப்போ வருவாள் வீட்டை வர விட்டு கேளு நீ.
ஓ நான் கேட்பேன், நான் கேட்பேன்.
நான் போய் பார்த்துட்டு வாரேன்றப்பறம் என்ன கண் பிரச்சனைன்னு நிற்கிறேன் நீ.
அது அவள் இல்லை, எந்த பெட்டை இல்லை, எனக்கு தெரியும் எந்த பெட்டையை பற்றி. நீங்க போங்க முதல்ல உள்ள, சும்மா வடிச்சு கட்டி ஒன்று வலிக்கிறீங்க. நீங்க போங்க உள்ள முதல்ல, சைக்கிளை கொண்டு போங்க வீட்டுக்குள்ள, அங்க களவு போயிடும்.
சைக்கிள் எடுத்துட்டு வா நீ.
இங்க அப்ப நீங்களே இல்லை கொண்டு நீங்க சைக்கிளை. இந்த மனுஷனோட என்ன ஐயோ அந்த ஆளுக்கு தைரியமா சொல்லி போட்டேன். புது வல்லான யாரோடையும் கதைக்கிறாளோ கடவுளே. வரட்டும் வரட்டும் இன்றைக்கு செம்மறி.
மச்சான். ஓ நான் பூவரசு காய்க்கிறேன். எங்களோட சொந்தத்துக்கு வெளிநாட்டில் யாரோ மாப்பிள்ளை இருக்குன்னு நீ இல்லையே. ஓ டி தை மாதத்துக்கு தேவையில்லை, இப்போ டிசம்பர் எக்ஸாம் எழுதுறாள். ஓ எக்ஸாம் எழுதி முடிய அனுப்புவோம் நாங்கள். ஆ சரி, என்ன மாதிரி இந்த கதை என்ன இருக்கா? ஓ என்ன வாரக்கிழமை கடையில் சொல்லு. ஓ வேமா பார், படி படியான குறிப்பெல்லாம் எனக்கு அனுப்பிவிடு கேட்டு. ஆ இப்போ பெட்டேற குறிப்பை நான் இப்போ கண்ணமாட்டை கேட்டு அனுப்பி விட்றேன். ஓ இல்லை இன்றைக்கு அனுப்பி விட்றேன், இன்றைக்கு நைட்டு கடையில் அனுப்பு. ஓ சரியா. நாங்கள் கஷ்டப்பட்டு ஹோர்லிக்ஸ் பூஸ்டண்டு வாங்கி கொடுத்து இவளுகளை வளர்த்து விட இவையில் வந்து சும்மா கவ்விட்டு போகிறதுக்கு நாங்கள் என்ன பார்த்து கொண்டு இருப்போமா? அதுக்குள்ள வெள்ளிக்கிழமை எண்டாவேலுக்கு தலைக்கு சாம்பிராணி சாம்பிராணி காட்டி விடுறது. அதுக்குள்ள அவள் ஞாயிற்றுக்கிழமையில இறைச்சி வேற காய்ச்சி கொடுப்பா. அவாக்கு இறைச்சி காய்ச்சி கொடுத்ததுக்கு இப்போ செஞ்சு விட்டாலே வேலை. இவளை வார வார மாதமே அனுப்பி விடணும் வெளிநாட்டுக்கு. அனுப்பினா தான் சரி. இவள் மானத்தை வேண்டுவாள் இப்படியே இஞ்சியை தெரிஞ்சாலண்டா.
ஓ நீங்க நல்லா வெளிநாட்டு மாப்பிள்ளைய கட்டி வைப்பீங்க. நான் அங்க கண் கடல் கண்டு கண்டெல்லாம் இந்த புள்ளி அனுப்பி வைக்க மாட்டேன். நான் கட்டினா இலங்கையில ஒரு படி எனக்கு பார்த்து இந்த பக்கத்து ஊர்களுக்கெல்லாம் அங்கே இங்கே இங்கே பார்த்தா என் பொம்பளை புள்ளைய கட்டி வைப்பேன். சும்மா கண் காணாத இடத்துக்கெல்லாம் இந்த பெட்டி அனுப்பி போட்டு கண்ணீரும் கம்பளையுமா என்னால் இருக்க இயலாது. பக்கத்து இருந்தா அண்ணன் அடிக்கிற ஓடி போய் என் பிள்ளையை யாவும் தான் பார்த்துக்கொள்ளுவேன். அங்கெல்லாம் பற்றி போனவங்களுக்கெல்லாம் என்ன பார்க்கலாது. நீங்கள் அங்கே அனுப்பி அனுப்பி பாருங்க. நீங்கள் சொல்லி கிடக்கு உங்களுக்கு அது இப்படி எல்லாம் முடிவோட இருக்கு. அது இல்லை குட்டியை குழப்பு வேற விரும்பி இந்த வயசுல பதினெட்டு வயசுல காதல் கேட்குது.
ஏன் இலங்கையில இல்லையே பொடியல நல்ல ஆம்பளை பிள்ளைகள் இல்லையே? எவ்வளவு நல்ல மாப்பிள்ளைகள் இருக்கிறாங்க. உங்களுக்கு வெளிநாடு கேக்குது, வெளிநாடு. நான் கட்டி வைக்க மாட்டேன் வெளிநாட்டு மாப்பிள்ளை. எந்த பொம்பளை புள்ளை வேற நாளை மண்டே
அப்பா பாத்துருக்கு அண்ணா.
அடியே நிந்து
ஓமண்ணா.
ஆறடி பைக்கில் ஏற்றிட்டு போனவன்.
ஆ
இப்போ யாரு உன்னை பைக்கில் ஏற்றிட்டு போனவன்?
அது இவள் அண்ணா, அவள்கிட்ட அண்ணா அண்ணா அவள் சுயின்ட்ட
அங்கே அண்ணா எல்லாம் எனக்கு தெரியும். இப்போ அப்பா கால் பண்ணி சொன்னவர், நட வீட்டை வீட்டை நட கேதிர் நட வீட்டை நட வீட்டை நட வேமா நட கேதின் வீட்டை நட.
அண்ணா. நான் அண்ணா
நீ இப்போ வேமா போ வீட்டை போ, நீ வீட்டை போவோம் வாரன் போ வீட்டை போ வாரேன் எல்லாம் சொல்லினேன்.
தடி ஏன் எடுக்கிற? நான் அம்மாட்ட சொல்றேன் போல கதைக்காத சரியா?
ஏறு ஏறு உன்னை நம்பி விடையில நீ ஏறு குண்டம்மா
அண்ணா நான் சைக்கிள் வர மாட்டேன்.
ஏறு வேமா ஏறு.
என்னடா நீ
டேய் வீட்டை வா உனக்கு இருக்கு.
அண்ணா என்னதுக்கு இப்ப தடியோட வர?
ஆர் ஆரோடி காய்ச்சி நீ ஆரோட மோட்டர் சைக்கிளை பண்ணி அடிடா, அவளை விடாதேடா, அடிச்சு கொல்லுடா.
அண்ணா அடிக்காத அப்பா,
ஆர் ஆரோட மோட்டர் சைக்கிளை பண்ணி அண்டைக்கு ஆரோட ஆரோ ஆரோட போனி மோட்டர் சைக்கிளில் ஆரோட மோட்டர் சைக்கிளை போனி ஆரோட போனி.
அடிக்காத அண்ணா, அம்மா அடிக்கிறான் அம்மா. நீ அடிக்காதேடா நாயே. நான் யாரோட போனான்? நான் அங்க அது இந்த ஃப்ரெண்ட் பிள்ளை அண்ணா, அது அவள் சுயின் அண்ணா.
அவன் ஆறு அவன் நான் கண்டதே இல்லை. அவன் அவன் எந்த ஊர்?
அங்க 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 டவுனுக்கு.
எங்க டவுனுக்கு எங்க? அவனை காணு கண்டதே இல்லை. பிறகு தடியை விடு, நீ தடியை விடு, நீ தடியை விடு, தடியை விடு நீ.
நீ நீ எனக்கு தெரியுமா? என்ன தெரியும்? ஆனா அம்மா அடிக்கிறான் அம்மா அப்பா
இந்த இந்த விளக்கு மாத்தலை அடி, இந்த புடி அடி அடி தடியை விடு, தடி
அப்பா அப்பா வேண்டாம் அப்பா.
விடடா, நோவுதடா.
விடு விடு தடியை விடு. இந்த விளக்கு மாத்தலை அடிப்பேன் இப்போ, தடியை விடு.
அண்ணா அடிக்கிறான் அண்ணானோ அண்ணா.
ஏ ஆரோட காய்ச்சி அவனை
ஐயோ அடே அடிக்காடா தம்பிடே, அடிக்காடா.
அங்க டவுனுக்கு.
அடிடா, நீ அடிடா. அவனை காணு கண்டதே இல்லை.
அவள் பொம்பளை புள்ளைடா பாவம்டா, நோவுடா, அடிக்காடா தம்பி.
பிறகு தடியை விடு, நீ தடியை விடு.
சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பா.
அடிக்கட்டு, நீ பேசாரு. தடியை விடு நீ, தடி விடு, தடியை விடு.
ஐயோ புள்ளு அடிக்க கொள்றாங்களே இந்த ஆளா.
விளக்கு மாத்தலை அடிப்பேன் இப்போ, தடியை விடு.
அடே தம்பி அடிக்காடா தம்பி.
அண்ணா அடி அம்மா.
அவனை அவனையும் காய்க்கிறேன். காய்ப்பியா நீ? காய்ப்பியா? இவளுக்கு ஒரு நாளாச்சும் கை நீட்டி இருப்பனா? இப்போ அடி வாங்குறத பார்க்க எனக்கே கவலையாக கிடக்கு. சரி, இவளை இது இவளை இண்டையோட தலை முழுகுறேன். பெடியனாச்சே என்ற குணத்தில் இருக்கிறானே. ஆட்டா அவன் திருப்பி கோல் பண்ணுறவன் இன்னொரு குண்டை தூக்கி போடுறதுக்கு. ஹலோ, என்ன படியணும்? எங்கே எதிர் போகிறான்? ஆ சரி வை. அட நாசமாக போனதே, இதைத்தானே நான் நம்பி இருந்தேன், இதுவும் இப்படி செஞ்சுட்டு.